பிலிம் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஜிஎஸ்டினால ரொம்ப நெகட்டிவா இம்பாக்ட் ஆயிட்டு இருக்கு. அதனால பிலிம் இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கே லெட்டர் எழுதியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ரொம்ப நெரிசல் அதிகமாகி போச்சு. எல்லாருக்குமே ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், மக்களுடைய நலனுக்காக ஆரம்பிக்கிறாங்களா, என்ன உத்தேசம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. விஜய் கூட தான் வீராப்பா பேசினாரு, கமலஹாசன் வீராப்பா பேசினாரு. கமலஹாசனுடைய கண்டிஷன் இன்னைக்கு என்ன? அவர் கொத்தடிமையா மாறிட்டாரு. விஜய் ஆல்மோஸ்ட் கொத்தடிமையா மாறுவதற்கான எல்லா அறிகுறிகளையும் வெளியிட்டு இருக்காரு. அதே விஷால் இன்னைக்கு வந்து டிஎம்கேக்கு எகென்ஸ்டா பேசுறாரு, பிலிம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஃபேவரபிளா பேசுறாரு, அதெல்லாம் கரெக்ட் தான். நாளைக்கே படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த லாப நோக்கம் தானே முன்னால வரும். எவ்வளவோ நடிகர்கள் இந்த மாதிரி வீராவேசமா பேசிட்டு கடைசியில டிஎம்கேக்கு முன்னால மண்டிட்டு நிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி விஷால் நிக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? பிஜேபியில எல்லாம் சேர்ந்தா உடனே பெரிய பொசிஷனுக்கு வந்துடலாம் அப்படின்லாம் நம்ம எல்லாம் நினைக்க முடியாது. ஏன்னா அது வேற மாதிரியான கட்சி, குடும்ப கட்சி கிடையாது. டேம் எல்லாம் நிரம்பி போனதுக்கு அப்புறமா ஆகஸ்ட் மாசம் நிறைய விட்டுருவாங்க. அதெல்லாம் செப்டம்பர் மாசம் அப்படியே ஒழுகி கடலோட போய் சேர்ந்துரும். அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு 8 மாசம் 9 மாசம் தண்ணி அதுல வரது கிடையாது. அதனால விவசாயம் பாதிக்குது. காவிரி வந்து ஜீவ நதிங்கிற இது போயிட்டு வறட்சி நதி, பஞ்ச நதி அப்படிங்கிற மாதிரிதான் ஆயிட்டு. 2022 எலெக்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 156 இடங்களை வென்று பயங்கரமான அதிரி புதிரி வெற்றி அடைந்தது பாஜக. அதற்கு காரணமாக இருந்தவர்களில் சி.ஆர். பாட்டீல் அப்படிங்கிறவர் ஒருவர். நகைச்சுவை என்ன அப்படின்னு கேட்டா, மணலை கொள்ளையடித்து சம்பாதிப்பவர்கள் தில்லியில் சென்று நதி பாதுகாப்பு பற்றி பேசுவதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் துக்ளக் வாசகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, நடிகர் விஷால் அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் குறித்தான ஒரு படத்துல வந்து நடிக்க இருப்பதாக கூட செய்திகள் வந்து இருந்தது. ஆனா இப்போது என்ன வருதுன்னா, நடிகர் விஷால் அவர்கள் தொடர்ந்து திமுக அரசை விமர்சித்து வருவதால் அவர் வந்து பாஜகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்லி தகவல் வெளிவருகிறது. அவர் வந்து பாஜகவில் இணைய போகிறாரா?
இந்த பாஜக இணைவதற்கான வாய்ப்புகள் எனக்கு என்னமோ ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நான் விஷால கொஞ்ச நாளாவே தொடர்ந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் வரேன். 2024 இந்த வருஷத்துல தான் அவர் வந்து கொஞ்சம் அதிகமா தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பொது வெளியில சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. பிப்ரவரி மாசம் வந்து அவர் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது, அந்த ரசிகர்கள் மத்தியில பேசும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எனிமிங்கிற படத்தை 2021 ரிலீஸ் பண்ணும்போது, இந்த எனிமிங்கிற படம் வந்து அப்பதான் வந்தது, இந்த கொரோனா காலத்துல. அப்பதான் ப்ராபப்ளி இவங்களோட டிஎம்கேனுடைய ஆட்சி கூட வந்திருந்தது. அப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. ரெட் ஜெயண்ட்ஸ் கம்பெனிலேருந்து யாரோ ஒருத்தவங்க பேசினாங்க, நீங்க வந்து திரைப்படத்தை எனக்கு தாமதப்படுத்த முடியுமா, வெளியிட கொஞ்சம் தள்ளி போட முடியுமான்னுட்டு. அப்போ நான் ரொம்ப கோபம் வந்துருச்சு எனக்கு. இவங்கெல்லாம் யாரு ஸ்டூடியோக்குள்ள ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இதை பத்தி டிசைட் பண்றது? ப்ரொடியூசர் வந்து கஷ்டப்பட்டு பணத்தை போட்டுட்டு ப்ரொடியூஸ் பண்றாரு, நாங்க ரிலீஸ் பண்ணிட்டு படம் சக்சஸ் ஆயிட்டு அவர் பணத்தை கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாரு, இந்த மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி பேச ஆரம்பிச்சு அப்புறம் 2-3 டேஸ் முன்னால, 4 டேஸ் முன்னால நினைக்கிறேன், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஜிஎஸ்டினால ரொம்ப நெகட்டிவா இம்பேக்ட் ஆயிட்டு இருக்கு, அதனால ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கே லெட்டர் எழுதியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா அந்த இன்னொரு 2023 எண்டு தான் நினைக்கிறேன், டிசம்பரோ நவம்பர்லயோ ஒரு வாரம் ஏதோ பேசும்போது அவர் ரஜினிகாந்த் பற்றி ஒரு மாதிரி கிண்டலா சொல்லுவாரு. அதாவது நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிம்பாரு. ஆனா நான் வந்து இறைவன் ஆணையிட்டால் வருவேன், நான் வரும்போது வருவேன் அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்ட்டு உறுதியா சொன்னாரு. ஓகே, அதாவது நம்ம அந்த ரஜினியோட பிலிம் ஸ்டைல்ல அப்படிலாம் சொல்லாம அது மாதிரி சொன்னாரு. பட்டு எனக்கு என்ன தோன்றது, ஆல்ரெடி இங்க நம்ம தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ரொம்ப நெரிசல் அதிகமாகி போச்சு. எல்லாருக்குமே ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும். அது உண்மையிலேயே அவங்க அரசியல் கட்சி மக்களுடைய நலனுக்காக ஆரம்பிக்கிறாங்களா, என்ன உத்தேசம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. மன்சூர் அலிகான் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஓகே, எல்லாரும் கட்சியை ஆரம்பிச்சு, அதாவது எங்கேயோ ஒரு கூட்டணி அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறத பத்தி ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு இப்போ எல்லாரும் வீராப்பு பேசுவாங்க சார், வீராப்பு எல்லாருமே பேசுவாங்க. விஜய் கூட தான் வீராப்பா பேசினாரு, கமலஹாசன் வீராப்பா பேசினாரு. கமலஹாசனுடைய கண்டிஷன் இன்னைக்கு என்ன, அவர் கொத்தடிமையா மாறிட்டாரு. அதே மாதிரி விஜய் ஆல்மோஸ்ட் கொத்தடிமையா மாறுவதற்கான எல்லா அறிகுறிகளையும் வெளியிட்டு இருக்காரு. அப்படிதான் சொன்னா அந்த மாணவ மாணவிகளுக்கு சன்மானம் வழங்குற ஒரு நிகழ்ச்சியில நீட்டை பத்தி குறை சொல்றதுக்கு என்ன அவசியம்? அன்னைக்குன்னு பார்த்து டிஎம்கே வள்ளுவர் கோட்டத்துல நீட் எதிர்ப்பு மாநாடு போராட்டம் நடத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து இவர் வந்து நீட்டை பத்தி பேசுறாரு. அதாவதுங்க, நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சு பேசினா பரவாயில்ல, உங்களுக்கு எதுவுமே விஷயம் தெரியாம இந்த மாதிரி பெரிய பெரிய நீட்டுங்கிறது பெரிய சமாச்சாரம். கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து எடுத்து மாநில பட்டியலுக்கு மாற்றுவதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். நீங்களும் நானும் கூட பேச முடியாத சமாச்சாரம். நான் ஓகே, ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்டைஸ் இருக்கு, எனக்கு எக்ஸ்பர்டைஸ் இருக்கு. ஆனா எல்லாரும் அவன் பேச ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லாம போயிடும். அந்த மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, விஜய்க்கு ஆழமான ஞானம், இந்த விஷயங்கள்ல ஞானம் இல்லை அப்படிங்கிறத நான் அதை பத்தி சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாலேயே கூட சில நிகழ்ச்சிகள்ல பேசிட்டு இருக்கேன். விஷாலுக்கு வந்து எவ்வளவு ஞானம் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பொது வெளியில அவர் வரார் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது. அதை பற்றி நல்ல அலசி ஆராய்ஞ்சு படிச்சு எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு, அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லணும். நாளைக்கு இதே விஷால் இன்னைக்கு வந்து ஓகே டிஎம்கேக்கு எகென்ஸ்டா பேசுறாரு, அது என்னது பிலிம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஃபேவரபிளா பேசுறாரு, அதெல்லாம் கரெக்டு தான். நாளைக்கே படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த லாப நோக்கம் தானே முன்னால வரும். அப்போ அவர் திருப்பியும் பல்ட்டி அடிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? நாம தான் பாக்குறோமே, எவ்வளவோ நடிகர்கள் இந்த மாதிரி வீராவேசமா பேசிட்டு கடைசியில டிஎம்கேக்கு முன்னால மண்டிட்டு நிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி விஷால் நிக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? விஷாலினுடைய ரசிகர்கள் வட்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, விஜயினுடைய கட்சி மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் 20 மாசங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. அதுக்கு முன்னால பல்வேறு விஷயங்கள் இவங்க பண்ணணும். இவரெல்லாம் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. அல்லது ஒரு பிஜேபி கூட பிஜேபியில சேர்ந்து அதுல ஏதானும் முக்கியத்துவம் பெறுவாரா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. பிஜேபியில எல்லாம் சேர்ந்தா உடனே பெரிய பொசிஷனுக்கு வந்துடலாம் அப்படின்லாம் நம்மளாம் நினைக்க முடியாது. ஏன்னா அது வேற மாதிரியான கட்சி, குடும்ப கட்சி கிடையாது. இன்னாருடைய பேரன் அப்படிங்கிறதுனால நான் வந்து துணை முதல்வர் அப்படிங்கிறதெல்லாம் அங்க பிஜேபியில எதிர்பார்க்க முடியாது. அதனால இது கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். But at the same time நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் சார், அவரை நான் குறைத்து மதிப்பிடலை. அவருக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு எண்ணம் இருக்கலாம். அவர் ஒரு தேசியவாதி, ஆன்மீகவாதி, சட்டத்தை மதிப்பவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, இல்லாம இல்லை, கிடையாது. அதுல நான் வந்து அவர் நல்ல திறமையாளராக கூட இருக்கலாம், நல்ல அரசியல்வாதியாக கூட வரலாம். ஆனால் அவர் சிரஞ்சீவி மாதிரியோ நம்ம ஊர்ல கமலஹாசன், விஜய் மாதிரியோ தேஞ்சு போயிட்டாருன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஜல்சக்தி துறை அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறார் திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். அவர் வந்து என்ன ஜி அங்க வந்து பேசப்பட்டது? அவர் வந்து வெளியே வந்து சொல்றாரு, அவர் எங்க கிட்ட நிறைய பேசினார், ஆனா ஹிந்தியில பேசினார், ஆனா எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டு பேருக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தை என்ன ஜி?
அச்சா அச்சா அப்படி அச்சா அச்சான்னு நிறைய சொல்றாரு. ஆனா என்ன சொல்றாரு ஏங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு உங்களுக்கு டெஃபினெட்லி உங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்த, ஹிந்தி தெரிந்த ஒரு இன்டர்பிரட்டர் இருந்திருப்பாங்க. அவங்க மூலமா தான் இந்த பேச்சுவார்த்தையே நடந்திருக்கும். இவர் என்ன பண்றாரு, ஒரு மெமராண்டம் கொடுக்கறதுக்கு போயிருக்காரு. அந்த மெமராண்டத்துல என்ன போட்டிருந்தாரு, முக்கியமா 2-3 நான் சொல்றேன், அவ்வளவுதான். அவ்வளவுதான் அது ஒர்த்து, அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒர்த்தே கிடையாது. மேகேதாட்டு மேகதாதுன்னு தமிழ்ல சொல்லுவீங்கல்ல, அந்த மேகதாது அணை கட்டுறதுக்கு அங்க வி சோமண்ணா வந்து அவரு வந்து இதுல இணை அமைச்சரா இருக்காரு. ஜல்சக்தி, அதாவது குடிநீர் துறையில இதுவா இருக்காரு மத்திய அமைச்சரவையில. அவர் நாங்க மேகதாட்டுல அணை கட்டிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயங்கரமா கடுப்பாயிடுச்சு. பாஜக காரங்களுக்கே கடுப்பாயிடுச்சு, எனக்கே கடுப்பாயிடுச்சு. ஏன்னா அதை சொல்லிருக்க கூடாது, மேகதாட்டு அணை கட்ட விடக்கூடாது, நீங்க வந்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு டைரக்ட் பண்ணணும். எதுக்கு டைரக்ட் பண்ணணும்? இப்போ ஏற்கனவே காவிரி நதிநீர் ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையம் படி நம்மளுக்கு வந்து 172 TMC water ஒரு வருஷத்துல வரணும். ஆனா ஒரு பர்டிகுலர் பீரியட்ல நிறைய வந்துடுறது, அதை நம்மளால சேமிச்சு வைக்க முடியல. ஓகே, அந்த அங்க டேம் எல்லாம் நிரம்பி போனதுக்கு அப்புறமா ஆகஸ்ட் மாசம் நிறைய விட்டுருவாங்க, அதெல்லாம் செப்டம்பர் மாசம் அப்படியே ஒழுகி கடலோட போய் சேர்ந்துரும். அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு வந்து ஆண்டு முழுவதும் ஒரு ஜீவநதி எப்படி ஆண்டு முழுவதும் நீர் கொண்டு வருகிறதோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அதுல தண்ணி வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை. ஆனா அது மாதிரி நடக்கிறது இல்லை. அது காரணம் என்னன்னு கேட்டா ஒரு அளவுக்கு மேல அவங்களால அதை கொடுக்க முடியாது. அந்த மழை சீசன்ல அது நதியில இருந்து உபரி நீர் ஒழுகி போயிடுறது, அதை தான் நம்மளுக்கு வர்றது. மற்றபடி ஒரு 8 மாசம் 9 மாசம் தண்ணி அதுல வர்றது கிடையாது. அதனால விவசாயம் பாதிக்குது. அதனால இப்போ இருக்கிற அந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, நதிநீர் பங்கீடு ஃபார்முலாவை வேற ஃபார்முலா மூலமா மாத்திடலாம். அப்படி மாத்துறதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடணுங்கிறது அது ஒரு நல்ல பாயிண்ட், நான் ஒத்துக்கிறேன். ஆனா காவிரி வந்து ஜீவ நதிங்கிற இது போயிட்டு வறட்சி நதி, பஞ்ச நதி அப்படிங்கிற மாதிரிதான் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஸ்கேர்சிட்டி ரிவர் அப்படிங்கிற மாதிரி தான் அதை நம்ம இப்ப பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனால நம்ம அந்த காவிரியில வர தண்ணீரை சேமிச்சு வைக்கிறது, நீர் மேலாண்மையை இம்ப்ரூவ் பண்றது, இதெல்லாம் தான் நம்ம அரசு பண்ணணும். அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. அதே மாதிரி காவிரி குண்டாறு இணைப்பு பத்தி சொல்றீங்க. காவிரி குண்டாறு இணைப்புல 250 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். என்ன ரிசல்ட்டுங்கிறது எனக்கு தெரியாது. இன்னைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷமா நானும் இதை கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கெல்லாம் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த சமயத்துல. கோதாவரி, கிருஷ்ணா, பெண்ணாறு, காவேரியை இணைப்பதற்கு ஒரு திட்டம் கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்வளத்துறை பாசன கட்டமைப்பை அதுல இருக்கிற பெண்டிங் இஷ்யூஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பத்தி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரு விஷயம் நான் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது இல்லையா, உங்களுக்கு வந்து ஒரு டிஎம்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு இவங்க 8000 இதுதான் கியூபிக் ஃபீட் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொன்னாங்க. 8000 சிசி தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஆனா உண்மையிலேயே என்ன ஆச்சுங்கிறது நான் சொல்றேன்.
1ஆம் தேதி ஜூலை, இந்த மாசம் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் காவேரியில நமக்கு வர வேண்டிய தண்ணி எவ்வளவு, உச்ச நீதிமன்ற ஆணைப்படி எவ்வளவு தண்ணி வந்திருக்கணுமோ அதை விட 10 TMC water தண்ணி நீர் அதிகமாக தான் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நான் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். அதனால இதுல எந்த கன்ஃபியூஷனும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆனா என்ன, கொஞ்சம் லேட்டா வந்தது. ஜூலை 12ஆம் தேதி வர வேண்டிய தண்ணி கொஞ்சம் லேட்டா வந்தது, அவ்வளவுதான். அதுக்கு காரணம் வந்து அங்க அந்த இந்த லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கீழே போயிடுச்சு சொன்னா அதுல இருந்து தண்ணி எடுக்க முடியாது. தண்ணி மேல கொண்டு வந்து காவிரியில கொட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது. அந்த இதை பொறுத்த வரைக்கும் டெட் ஸ்டோரேஜ் அப்படிம்பாங்க. அது ஒரு விஷயம். இது வந்து ஒரு நட்பு சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பாக்குறாரு. ஆனா இந்த ஜல்சக்தி அமைச்சர் இருக்கார் இல்லையா, CR Patil, அவரை பத்தி ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது இந்த நிகழ்ச்சியில நம்ம இதை பத்தி பேசுறோங்கிறதுனால நான் அதை சொல்றேன். CR Patil அப்படிங்கிறவர் வந்து அவர் மகாராஷ்டிராக்காரர் தான், ஆனா செட்டில்ட் இன் குஜராத் ரொம்ப வருஷமாவே. அவர் வந்து போலீஸ்ல கான்ஸ்டபிளா இருந்தார். கான்ஸ்டபிளா இருந்துட்டு ஒரு 42 வயசுல அவர் குஜராத்ல ஒரு பப்ளிக், அது அரசு பொது நிறுவனத்துல தலைமை தாங்கினார். அதுல இருந்து அவருக்கு வந்து நிர்வாக எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் வர ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 30 அமைப்புகள், 30 குழுக்கள், 30 கம்பெனிகள், நிர்வாகங்கள்ல அவர் வந்து தலைவராக இருந்திருக்காரு. அவர் எப்போ ஜெயிச்சாலும் சூரத்துங்கிற அந்த டெக்ஸ்டைல் சிட்டி இருக்கு இல்லையா, அங்க ஜெயிக்கும் போதெல்லாம் சூரத்ல தான் அந்த அந்த எலியினால வந்த ஒரு மிகப்பெரிய நோய் தொற்று வந்தது. அதாவது ஒரு 20 வருஷம் முன்னால. அதுக்கப்புறமா சூரத் அப்படிங்கிற அந்த ஊர் பன்றி மேயும் எலிகள் ஓடும் அந்த சூரத் நகரத்தை மொத்தமா மாற்றி அமைப்பதில் இவருடைய பங்களிப்பு இருந்தது. அதே மாதிரி 182 சீட்டு குஜராத் அசம்பிளி 2022 எலெக்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 156 இடங்களை வென்று பயங்கரமான அதிரி புதிரி வெற்றி அடைந்தது பாஜக. அதற்கு காரணமாக இருந்தவர்களில் CR Patil அப்படிங்கிறவர் ஒருவர். சூரத்ல அவர் ஜெயிக்கும் போதெல்லாமே 5 லட்சத்துக்கு குறைவாக அவர் ஜெயிக்கவே மாட்டாரு, வாக்கு வித்தியாசம். அந்த மாதிரி ஒரு ஆளு. ஆனா எனக்கு ஒரே ஒரு நகைச்சுவை என்ன அப்படின்னு கேட்டா, மணல் கொள்ளையை அடிச்சு மணலை கொள்ளையை அடித்து சம்பாதிப்பவர்கள் தில்லியில் சென்று நதிநீர் பங்கீடு, நதி நீர் வளம், நதி பாதுகாப்பு பற்றி பேசுவதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் குடியாத்தம் குமரன் என்னென்னலாம் சொன்னாரு அப்படின்னுட்டு. 30,000 இல்ல 60,000 கோடி வரைக்கும் அவங்க வந்து நதியை சுரண்டு இருக்காங்க, மணலை சுரண்டு இருக்காங்க அப்படின்னுட்டு. பட் இந்த மாதிரி நம்ம அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க தான் அங்க போயிட்டு நம்மளுடைய நதிகளை பத்தி காப்பாத்துற மாதிரி பேசிக்கிறாங்கிறது இது வந்து ஒரு பிளாக் ஹியூமர் மாதிரி தான் இருக்குது எனக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.